எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் மாதா. உற்சாகத்தோடு எனக்காக யாவையும்
எனக்காக செய்து முடிக்கும் மாதா,
விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு எனக்காக யாவையும்
எனக்காக செய்து முடிக்கும் மாதா,
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பல சமயங்களிலே நாம் தேவையற்ற சில பிரச்சனை குறித்து அதிகமாக நாம் கலங்குகிறோம். சில சமயத்தில் பிரச்சனை வராமல் இருக்கும்போது கூட இந்த பிரச்சனை நமக்கு வந்துருமோ அல்லது இது இது போன்று நடந்துருமோ அப்படின்னு சொல்லியெல்லாம் நம்ம வந்து சில சமயத்தில் நாம் வந்து கடவுள் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இல்லாமல் நாம் சில சமயத்தில் சில நாட்களில் நாம் வந்து கடந்து போகிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை ஆண்டவர் நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிகுந்தனர், எல்லா வகை அச்சத்தினின்றும் அவர்களை விடுவித்தார் என்பது வேதத்தின் வசனம். எனவே ஆண்டவர் நம்மை ஒவ்வொரு நாளும் இந்த நாட்களை பாதுகாத்து ஆசீர்வதிக்கிறார்.
மரியே வாழ்க. ஓர மாதாக்கிட்ட வந்து என் பையனுக்காக நான் வேண்டியிருந்தேன். என் பையன் வந்து பத்தாம் வகுப்பு படித்து கொண்டு இருக்கையில் உடம்பு சரியில்லாமல் போயிருந்தது. அவனுக்கு ஆப்ரேஷனுக்காக மாதாட்ட வேண்டி வந்து சாட்சி சொல்லியிருந்தேன். அப்போது அவன் திடீர்னு மயங்கி மயங்கி வந்து ஹாஸ்டல்ல இருந்து திடீர் திடீர்னு ஃபோன் பண்ணாங்க, மயங்கி விழுந்துட்டான்னு. திருப்பி கூட்டிக்கிட்டு வந்து இங்கே செபஸ்தியார் ஸ்கூலில் வந்து நான் அவனை மறுபடியும் சேர்த்து பத்தாம் வகுப்பு படிக்க வச்சுருந்தேன். படிப்பில் அவனுக்கு கவனம் இல்லாமல் உடம்பு சரியில்லாமல் போய்கிட்டு இருந்தது. ஒவ்வொரு தேர்விலையும் ஃபெயில் ஆகி கொண்டே இருந்தான். நல்லா படிச்சிருந்தவன் அவனுக்கு உடம்பு சரியில்லாதனால அவனால் படிக்க முடியலை. மாதாவுக்கிட்ட வந்து வேண்டி அந்த ப முழாண்டு பரீட்சையில் எந்த பிரச்சனையும் இல்லாம என் பையன் நல்லபடியாக படித்து தேர்வில் தேர்ச்சி பெறணும் மாதாவிட்ட வேண்டிக்கிட்டு இருந்தேன். பரீட்சை மொதல் மாதம் வரைக்கும் ஒவ்வொரு டெஸ்ட்லையும் அவன் ஃபெயில் ஆகி கொண்டுட்டே இருந்தான். பிப்ரவரி மாதம் வந்து கழு கண்ணீர் விட்டு அழுது மாதாவிட்ட நான் சாட்சி சொல்கிறேம்மா, என் பையனை வந்து நல்லபடியாக ப தேர்வில் தேர்ச்சி பெறணும், அவனை எழுதக்கூடிய வல்லமையை என் பிள்ளைக்கு தாருங்கன்னு அப்படின்னு வேண்டிக்கிட்டு போயிருந்தேன். பரீட்சை நடக்கிறதுக்கு ஒரு வாரங்க தான் அவன் அக்கறை எடுத்து புக்கை எடுத்தே படிக்க ஆரம்பித்தான். நல்லபடியாக தேர்வு எழுதுனான். தேர்ச்சி பெ பெற்று நல்ல மார்க்கு முந்நூற்றி முப்பத்தேழு மார்க் வாங்குற அளவுக்கு மாதாவனுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்ததற்காக நன்றி. மரியே வாழ்க.
மீண்டுமாக கரங்களை உயர்த்தி எனக்காக யாவையும் செய்து முடி
எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் மாதா, எனக்காக யாவையும்
எனக்காக யாவையும் செய்து
செய்து முடிக்கும் மாதா.
இயேசுவுக்கு புகழ். என் பேர் ராஜேந்திரன், இந்த ஊர் தான். என்னுடைய சாட்சி வந்து என்னுடைய மகனை குறித்தது. எனக்கு ரொம்ப நாள் நம்ம குடும்பத்திலேருந்து ஒரு இறை அழைத்தல் ஏற்படணும் அப்படிங்கிறது பெரிய ஆசை. நான் எதிர்பார்த்தேன், என் மூத்த பையன் ஏதாவது கடவுளுடைய பணி செய்கிறதுக்கு தயாராகிடுவானா அப்படின்ட்டு வேண்டியிருந்தேன். ஆனால் அதற்கான சந்தர்ப்பங்கள் ஏற்படலை. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி என் பையன் சின்னவன் வந்து இப்போ தேவோட்டை ராம்நகரில் டீப்ரிட்டோ ஸ்கூலில் படிக்கிறான். அவன் எப்போதுமே காலையில் வழக்கமாக எட்டு பத்துக்கு எனக்கு ஃபோன் பண்ணிடுவான். ஃபோன் பண்ணும்போது நல்லா இருக்கியா எல்லாம் எல்லாம் விசாரிச்சுட்டு, அப்பா அந்த வந்து இறை அழைத்தலுக்குன்னு ஒரு அப்ளிகேஷன் கொடுத்துரு இது பண்ணா கலெக்ட் பண்ணாங்க, அதில் வந்து நான் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி கொடுத்துட்டேன் அப்படின்னா. விருப்பத்தோடு கொடுத்தியாடான்னு, ஆமாப்பா விருப்பத்தோடு கொடுத்துட்டேன் அப்படின்னா. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் அந்தளவுக்கு சந்தோஷம் அடைஞ்சதே இல்லை. நான் எதிர்பார்க்கலை சின்ன பையனை அந்த மாதிரி என்கிட்ட கூப்பிட்டு சொல்லுவான் அப்படின்ட்டு.
கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம் தேவ அழைத்தலுக்காக.
மாதா மாதாவுக்கு ரொம்ப நன்றி. அவனோட எல்லாரும் எல்லா எல்லோரும் இருக்கிறாங்க, எல்லா ஊர்லேருந்து வந்திருக்கீங்க. அவன் அந்த ப அந்த அந்த பாதையில் செல்லும்போது அவனுக்கு எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் தொடர்ந்து இதே மனநிலையோட கடைசி வரைக்கும் இருந்து கடவுளுடைய பணி செய்வதற்கு அவன் தயாராக வேண்டும்னு எல்லாருடைய வேண்டுதலும் வேணும்னு கேட்டுக்கிறேன். உபகார மாதாவோட அந்த வழி நடத்துதலும் பரிந்துரையும் இருந்து அவன் வழி நடத்தணும்னு வேண்டிக்கிறேன்.
அருமையான
கோடான கோடி மாதாவுக்கு கோடான கோடி நன்றி. ஆண்டவர் இயேசுவுக்கு கோடான கோடி நன்றி.
அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஒவ்வொரு சமயமும் இந்த இடத்துல வந்து நாங்கள் ஜெபிப்பது உண்டு, தேவ அழைத்தல் ஆண்டவரை உருவாகணும் உருவாகணும்னு சொல்லி.
இயேசுவுக்கு புகழ்.
எனவே நாம் நினைக்காத வண்ணமாக சில சமயத்தில் ஒரு தேவ அழைத்தலை ஆண்டவர் கொடுக்கிறார். யாருமே முன்கூட்டியே தீர்மானித்தது கிடையாது. இது கடவுளுக்கென்று போகக்கூடிய ஊழியத்தில் முன்கூட்டியே யாருமே தீர்மானிக்க முடியாது. ஆண்டவர் நினைத்தால் மட்டுமே அது ஜெயிக்க முடியும். என்ன என்னோட படித்தவங்க பதினெட்டு பேர் நாங்கள் உள்ள செமினியில் நுழைஞ்சோம். ஆனால் கடைசியாக குருவாக வந்தது ஐந்தே ஐந்து பேர் தான். கடவுள் நினைத்ததான் அந்த காரியம் நடக்கும். எனவே பல குடும்பங்களுக்கு நான் சொல்வது உண்டு, இந்த காலத்திலலாம் இரண்டோடு நினைச்சுக்கிறாங்க. எனவே கடவுளுக்கு என்று குழந்தைகளை நாம் கொடுக்கறதுக்கு முன் வரணும். எனவே அதன்படி அவங்க குடும்பத்தில் வைத்த ஒரு ஜெபம் ஒன்று, மூத்த மகன் போகணும்னு சொல்லி, ஆனால் கடவுள் வேறு விதமாக அவர் நினைக்கக்கூடியவர். எனவே அந்த ஒரு அழைத்தல் ஆண்டவர் மீண்டுமாக உறுதிப்படுத்துமாறு இப்போ தான் ஒரு ஒரு ஜெபம் வச்சிருக்கிறோம். எனவே அது நீண்ட பயணமான ஒரு ஜெபம். எனவே மாதா உதவி செய்யாமல் சொல்லி வலது கரங்களை உயர்த்தி அந்த ஒரு காரியத்தை செய்யுமாறு. எனக்காக யாவையும்
செய்து முடிக்கும் மாதா, எனக்காக யாவையும் செய்து மாதா.
ஏ
மரியே வாழ்க. இயேசுவே உமக்கு புகழ். என் பெயர் மணிவேல் ராஜா. நான் ஒரு ஆசிரியர். எனக்கு ஒரே ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு நல்லா படிக்க நல்லா படிக்கக்கூடிய பிள்ளை. இது காரைக்குடி உமையாள் ராமநாதன் செட்டி இது காலேஜில் படிச்சிச்சு, பிஏ படிச்சிச்சு. படிச்சுக்கிட்டு இருக்கலாம். அவருடைய ஃப்ரெண்டு பக்கத்தில் ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வீட்டில் ஒரு நல்ல நிறைய சொத்து இருக்குது. அந்த சொத்து வந்து அபகரிச்சிட்டாங்க. அவங்க பங்காளி வீடு அபகரிச்சிட்டாங்க. அபகரித்த உடனே அவங்க அப்பா கேஸ் போட்டு கேஸு முடியக்கூடிய தருவாயில் ஒரு காரை விட்டு ஆக்சிடென்ட் ஆகி அவங்க அப்பா அந்த இடத்துல இது பண்ணிடுறாங்க. ஆக்சிடென்ட் ஆகி அவங்க அப்பா மரிச்சிட்டாரு. அதில் அந்த பிள்ளைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, மைண்டு எப்படியாவது நம்மளுடைய சொத்தை மீட்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வக்கீலுக்கு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என் பிள்ளை, எனக்கெல்லாம் அந்த இதுவே இல்லை, வக்கீல் படிக்க வைக்கணும் எனக்கு தெரியல. அந்த பிள்ளை என் மகளுக்காக போய் அப்ளிகேஷன் வாங்கிட்டு வந்து சென்னையில் உள்ள ஆனர்ஸ் லா ஸ்கூலில், எக்ஸலன்ஸ் ஆஃப் லா ஸ்கூலில் போய் மயிலாப்பூரில் இருக்குது, அதில் வாங்கிட்டு வந்து அப்ளிகேஷனில் போட்டுட்டாங்க. போட்ட உடனே பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைக்கு கிடைக்கல, சீட்டு கிடைக்கல, என் மகளுக்கு கிடைச்சிருச்சு. சீட்டு கிடைச்ச உடனே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் தான் இருக்குது டயம். அதுக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு லட்ச ரூபா பணம் கட்டணும், உடனே வந்து சேரணும்னு சொல்லிட்டு போய் ஒவ்வொருத்தராக எப்படி இது சேர்க்கறது, எப்படி படிக்க வைக்கிறது, எப்படி இதுக்கு படிக்குமா இல்லைங்கிறது ஒன்றுமே புரியலை. சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அதுக்கு வேண்டிய திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு முத முதல்ல எங்களை விட்டு பிரி பிள்ளை பிள்ளைய பிரிஞ்சு இருக்க போகிறது. அங்கே அங்கே போன உடனே பார்த்தீங்கன்னா உள்ளக்கல எல்லாம் ஜட்ஜு, பெரிய ஜட்ஜு விட்டு குவார்ட்டர்ஸ் இருக்கும், குவார்ட்டர்ஸ் உள்ளதே இருக்குது, நல்லா பாதுகாப்பாக இருக்க போய் விசாரித்தோம். நல்ல காலேஜ் வந்து இங்கே ஸ்ட்ரைக்கே வராது, எல்லாம் தமிழ்நாட்டில் அம்பேத்கர் யூனிவர்சிட்டி ஒரே ஒரு காலேஜ் தான், அதில் எந்த ஸ்ட்ரைக்குமெல்லாம் வராது, உள்ள பாதுகாப்பு செக்யூரிட்டியெல்லாம் இருக்க விட மாட்டாங்க. எங்களுக்கு ஆர்டர் காமிச்ச உடனே உள்ளே விட்டாங்க. அப்புறம் நான் என் மனைவி எல்லோரும் போய் என்னடா பண்ணுறதுன்னு தெரியல. இந்த பஸ்ஸு வண்டி இதெல்லாம் நிறைய போகும்போது வரும்போது அதை கிராஸ் பண்ணி போகிறதுனாவே எப்படி இந்த பிள்ளை நம்ம மக இதை கிராஸ் பண்ணி இந்த காலேஜில் உள்ளுக்குள்ளே போய் எப்படி இப்போ டெய்லி போயிட்டு வரோம் அப்படிங்கிறது பெரிய ஒரு மனக்கவலையாகவே இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு போய் பணமெல்லாம் கட்டிட்டோம், சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு அப்படி இருக்கையில் ஒரு பொண்ணு, இன்னொரு பொண்ணு, தேவோட்ட பொண்ணு, அது ஒன்று வருது. அது வந்தவொடனே சரி பரவாயில்ல, பக்கத்து ஊர், அவர் டீ ஸ்கூலில் ஒரு வாத்தியார், அவர் வந்தவொடனே சரி ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் கிடச்சிருச்சுன்னு சரி ஹாஸ்டலில் கேட்குறாங்க. ஹாஸ்டல்லையே இடம் இல்லை, நீ வெளியிலே தான் பார்க்கணும்னு. வெளியில் எங்கிட்டா போகிறது ஒன்றுமே தெரியல அப்படின்னு சொல்லி பார்த்து பக்கத்தில் அதுக்கு எதிர்த்தாப்புல ஒரு ரூம் பார்த்தோம்னா ஹாஸ்டல் இருக்குது. அது பொதுவாக ரூம் மாதிரியே இருக்குது, அதுக்குள்ளே யாரும் எல்லாரும் இருக்கணும். குளிக்கிறது பார்த்தீங்கன்னா திறந்த வெளியாக இருக்குது. ஆக தள்ளி பார்த்தா சா இது அப்படியே சாக்கடை தள்ளியாக கருப்பு கலரில் தள்ளி வந்துச்சு. ஆக இது சரியாக வராது, என்ன பண்ணுறது கடவுளே, என்னப்பா பண்ணுறது அப்படி போய்கிட்டே இருந்தோம். போய்கிட்டே இருக்கும்போது சாந்தோக் சர்ச்சுக்கு முன்னாடி இந்த கேரளாக்கார சிஸ்டர் வந்து ஒரு இது வச்சு நடத்துகிறாங்க.
அது அது வந்து யாருக்குன்னா பெண்களுக்கு வேலை பார்க்க பிள்ளை பிள்ளைகளுக்கு தான் ஹாஸ்டல். அந்த ஹாஸ்டலில் சேர்த்து சேர்த்தா சேர்த்து விட்டால் நாங்கள் யாரும் அதை லா படிக்கிறவங்களும் நாங்கள் கொடுக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அந்த நேரத்தில் வந்து காரைக்குடி காரைக்குடி பங்கு செக்காலு பங்கு சாமியார் ஃபோன் நம்பர் வச்சிருந்தாலும் அவர் ஃபாதர் சொல்லுவாங்க, அது இளைய ஒரு இயக்கத்தில் நல்லா எல்லா இதுலேயும் நல்லா பங்கு எடுக்கக்கூடிய பிள்ளை, நீங்கள் நாங்கள் தாராளமாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவோன்னே, இந்த பிள்ளை இந்து பிள்ளை, எங்களுக்கு வேண்டியது நீங்கள் எப்போ வரீங்களோ போகிறீங்களோ, எனக்கு காலையில் சாயங்காலம் மாசுக்கு வரணும், நாங்கள் அதை பார்ப்போம், அதுதான் எங்களுக்கு மெயின் முக்கியம் அப்படின்னு சொன்னார். சரி, அது ஜெபிக்கிறது, ஜெபமாலை சொல்கிறது. அப்படி இருக்கும்போது பிள்ளை படித்து முடிச்சுட்டு வந்துருச்சு. லா படித்து இங்கே காரைக்குடி கோர்ட்டில் வேலை பார்க்குது. வேலை பார்க்கையில் பெண் மாப்பிள்ளை தேடுறோம், மாப்பிள்ளை ஒருத்தனும் கிடைக்கல. உனக்கு அப்படியே ஈரக்குலையே ஆடி போச்சு. ஆஹா என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி. அப்புறம் ஒரு சும்மா சாதாரண ஒரு ஐடி படித்த பையனை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ நம்ம இது காசு பணம் இருக்குது, ஏதாவது ஒரு தொழில் துறையை வச்சு நம்ம கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நானாக ஏற்பாடு பண்ணல. ஒன்று அது சரியாக வரல. அப்புறம் கோர்ட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கையிலே குரூப் டூ பரீட்சை எழுதி அதில் பாஸ் பண்ணிருச்சு. பாஸ் பண்ணிவிட்டு சரி நம்மளுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்த ஒரு நேரத்தில் சென்னைக்கு டிஎன்பிஎஸ்சி அந்த இதுக்கு நிறுவனத்தில் இது வந்துருச்சு, இன்டர்வியூ வந்துருச்சு. அங்கே போகிறோம். போகும்போது ஒன்றுமே தெரியலை, நானாக போகலை. அப்புறம் ஒரு பிள்ளை அங்கே படிக்கிற பிள்ளையை கூப்பிட்டு போகும்போது உள்ளே போகிறாங்க. என்ட்ரன்ஸ் ஆகி உள்ளே போய் ஸ்க்ரீனில் ஓடுது, எதை பண்ணணும் எதை தொடணும் எல்லாமே அதுங்களுக்கு தெரியலை. சரி நம்மளுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு சரி வாப்பா போவோம் அப்படின்னு ரெண்டு பிள்ளைகளும் எந்திரிச்சு வந்துருச்சு. வரும்போது அப்படியே ஆண்டவர் குறுக்க அப்படியே வந்தது மாதிரி, நீ என்னப்பா படிச்சிருக்க? லா படிச்சிருக்க. அந்த பார் ஐயோ இந்த செக்ரட்டரியேட்டில் ஒரு இது இருக்குது. டக்குன்னு உடனே ஒரு செகண்டு தான். அந்த நேரத்தில் ஆண்டவர் வந்து எங்களுக்கு வந்து அந்த பிள்ளைக்கு வந்து கடவுளாக வந்து அந்த வேலையை கொடுத்தாரு.
ஓகே,
இப்போ என் மகன் செக்ரட்டரியேட்டில் வேலை பார்க்குது, லா டிபார்ட்மெண்ட்டில்.
கடவுளுக்கு கடவுள் நன்றி செலுத்துவோம்.
ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன்.
தொடர்ந்து அற்புதமான ஒரு சாட்சியத்தை பகிர்ந்து கொண்டதற்காக வலது கரங்களை உயர்த்தி சொல்லுவோம்.
தொடர்ந்து ஆசீர்வதிக்க வேண்டும்.
எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் மாதா, எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் மாதா.
புனித அருளானந்தையர் பேராலயத்திலிருந்து புனித தோமையார் அன்பியம் அந்த குழுக்கள் அந்த குழுவிலிருந்து வந்திருக்கின்றோம். நாங்கள் போன மாதமே இங்கே வரணும்னு நினச்சோம், ஆனால் வர முடியலை. ஒரு மாதம் ஆயிடுச்சு. நாங்கள் எங்கள் கூட்டத்தில் வந்து எங்கள் அன்பிய கூட்டம் வந்து வார வாரம் நடக்கும். அந்த மட்டும் நடக்கிறப்ப நாங்கள் நாலு நாளைக்கு நாலு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டோம் நம்ம போகணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் நாங்கள் பிளான் பண்ணது வந்து எப்படின்னா ஆடி பதினெட்டு, இன்றைக்கி வந்து ஆடி பதினெட்டு எங்களுக்கு அதை நாங்கள் யோசிக்கவே இல்லை. சரி ஆடி பதினெட்டு தானே அப்படின்னு யோசிக்காமல் நாங்கள் பாட்டுக்கு அன்றைக்கி மூணாந்தேதி போயிடலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பிளான் பண்ணிட்டோம். ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரியுது, ஒவ்வொருத்தராக நாங்கள் மொத்தம் பதினேழு பேர் கனெக்ட் பண்ணி வேனுக்கு பேசிட்டோம். ஆனால் அதுக்கப்புறம் நாங்கள் கேட்குறப்ப நான் வரல நான் வரலன்னு நிறைய பேர் போயிட்டாங்க. ஒரு பத்து பேர் கூட கணக்கே இல்லாமல் போயிடுச்சு. வேனுக்கு பேசியாச்சு, என்ன பண்ணுறது எதுனே தெரியலை. சரி அப்போ பார்த்தா நாங்கள் எதிர்பார்த்த விட நிறையாவே ஆட்கள் வந்துட்டாங்க. வெளியில இருந்து வேறு மக்கள் வேறு அன்பியத்துலேருந்து நிறைய பேர் வந்து அந்த வேனை பிடிச்சி நாங்கள் வந்துட்டோம். எங்களை கூட்டிகிட்டு வந்த அந்த உபகார தாய்க்கு மிகுந்த நன்றியை கூறிக்கொள்கின்றோம்.